Hi friends, இது வரைக்கும் எனக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணி இன்னையோட தேர்ட்டி நைன் டேஸ் கம்ப்ளீட்டடுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த தேர்ட்டி எயிட் டேஸில் நான் வந்து அஞ்சு குபேர பூஜை பண்ணியிருக்கேன். அண்ட் கந்தசஷ்டி விரதம், ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, நவராத்திரி விரதம், இந்த மாதிரி விசேஷ நாட்களும் வந்துருந்துச்சு. அடுத்து தீபாவளி லட்சுமி குபேர பூஜை பண்ண போகிறேன். அது இன்னும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. ஃபார்ட்டி எயிட் டேஸ் கம்ப்ளீட் பண்ணும்போது இவ்வளோ விசேஷ நாட்களை நான் கடந்து வருவேன்னு எதிர்பார்க்கல. நான் சாமி கும்பிட்றதுல அந்த அளவுக்கு ரொம்ப பக்தி கிடையாதுங்க. இருந்தாலும் நம்ம வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு எனக்கு ஏ எதனால் தோணுச்சுன்னே தெரியல. திடீர்னு நான் வந்து ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலான்னு டே ஒன் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த டே ஒன் ஸ்டே ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப மன கஷ்டம், பண கஷ்டம் இருந்துச்சு. பட் இப்போ ஓரளவு பரவாயில்ல. நான் நம்பிக்கையோட பூஜை பண்ணேன், பலன் கிடச்சிச்சு. நான் இந்த குபேர பூஜையை ஸ்டார்ட் பண்ணப்போ ஒரு சீட்டில் வந்து மூணு ரீசன் எழுதியிருந்தேன். அதில் ஒன்று நல்லபடியாக நடந்துச்சு. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதுக்கு நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேங்க. இந்த வீடியோ நான் போடுறதுக்கு காரணம் என்னை மாதிரி கஷ்டப்படுறவங்களும் இந்த பூஜையை பண்ணி பலன் பெறணும் தாங்க. நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை தீபாவளி அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ண போகிற குபேர பூஜையை பற்றி தாங்க. மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் சேர்ந்து செய்கின்ற பூஜை தான் லட்சுமி குபேர பூஜை. எல்லோருக்கும் தெரிந்த விஷயந்தான். மகாலட்சுமியை வணங்கினா செல்வ செழிப்புடன் இருக்கலாம் என்பது. முதலில் விநாயகர் வழிபாடு முக்கியம். லட்சுமி குபேர பூஜை எப்படி பண்ணணும், யாருக்காக பண்ணணும், எதற்காக பண்ணணும், அப்படி பண்ணால் என்ன பலன் என்பதை பார்ப்போம். மகாலட்சுமிக்கும் குபேரனுக்கும் சேர்ந்து செய்கின்ற பூஜை தான் லக்ஷ்மி குபேர பூஜை. செல்வத்தை மட்டுமல்ல, நிம்மதியும் தருபவள் மகாலட்சுமி. செல்வம், மன நிம்மதி இரண்டையும் மகாலட்சுமியிடமிருந்து கிடைக்கும். வீட்டில் செல்வம் குறைவில்லாமல் இருக்கணும்னா நாம் வேண்டக்கூடிய தெய்வம் குபேரன். என்னிடம் பூஜை பண்ண வழி இல்லை, நான் ரொம்ப ஏழை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் என்று கருதுபவர்கள் வருத்தப்பட வேணாம். நம்ம வீட்டில் இருக்கிற லக்ஷ்மி படம், குபேர சிலை இது ரெண்டும் இருந்தால் போதும். குபேர சிலையை வடக்கு நோக்கி இருக்குமாறு வைத்து வழிபட வேண்டும். உதிரி பூக்கள் வந்து ரோஜாப்பூ இலை, தாமரை இலை, இந்த மாதிரி உதிரி பூக்களை நம்ம வச்சுக்கணும். இரண்டு மரப்பலகை முன்தினமே ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா அந்த மரப்பலகை மேலே தான் குபேரனை குபேரன் சிலையை வச்சு நம்ம வழிபடணும். குபேரனுக்கு ஐந்து ரூபாய் காயின்னா ரொம்ப பிடிக்கும். ஆகையால் நாம் வந்து நூற்றி எட்டு அஞ்சு ரூபாய் காயின் வைத்து நூற்றி எட்டு முறை ஓம் லக்ஷ்மி குபேராய நமக என்று வழிபட்டால் நமக்கு கோடி கடன் இருந்தாலும் கரைந்து போகும்.
இந்த பூஜையை நம்ம பிரம்ம முகூர்த்த நேரமான நாலு மணியிலிருந்து ஆறு மணி வரை பண்ணலாம். அப்படி இல்லை நம்ம வேலைக்கு போகிறோம், ஏதோ ஒரு ஒர்க்கில் இருக்கோம், நம்மளால் அந்த டைமை கீப்பப் பண்ண முடியலைன்னா ஈவினிங் வந்து ஃபோர் த ஃபைவ் தேர்ட்டிலேருந்து எயிட் ஓ கிளாக் வரையிலும் இந்த குபேர பூஜையை நம்ம செய்யலாம். எந்த விளக்கு வச்சுருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு அகல் விளக்கு இருந்தால் கூட போதும், அதை நம்ம ஏற்றலாம். நம்ம வெள்ளி விளக்கில் தான் ஏற்றணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. வெள்ளி விளக்கு இருந்தால் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னு வருத்தப்பட வேணாம். நம்ம வீட்டில் ஒரு மண் அகல் விளக்கு இருந்தால் கூட குபேரனை நினச்சி மகாலட்சுமியை நினச்சி நம்ம ஏந்தி நம்ம அந்த விளக்கை ஏற்றி வழிபடலாம். அப்புறம் இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து குபேர எண் குபேர கோலம் வரைஞ்சிக்கலாம். இது வந்து கோலமாவில் கூட நம்ம வந்து போட்டுக்கலாம். குபேர எண் பலகை வாங்கி தான் வச்சுக்கணுன்னு இது இல்லை. நம்ம நம்ம மனசு தாங்க காரணம். நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இந்த குபேர பூஜையை வந்து ஆண்கள் பண்ணலாம்னா கண்டிப்பாக ஆண்களும் பண்ணலாங்க. ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். பெண்கள் வந்து மாதவிடாய் நேரத்தில் வந்து இந்த பூஜையை பண்ணக்கூடாது. நம்ம கண்டினியூவாக ஒம்பது வாரம் குபேர பூஜை செய்கிறோன்னா அந்த மாதவிடாய் நேரத்தில் அந்த ஒரு வாரத்தை மட்டும் நம்ம ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்து கவுண்ட் பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் என்னால் விளக்கு ஏற்ற முடியலை, என் ஹஸ்பண்ட் ஏற்றலாம்னா கண்டிப்பாக ஏற்றக்கூடாதுங்க. நம்ம நம் நான் இப்போ நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், குபேரரை நினச்சி மகாலட்சுமியை நினச்சி குபேர பூஜையை நான் வழிபடுறேன்னா அது நான் மட்டும்தாங்க பண்ணணும். அதனால் நம்ம வந்து மாதவிடாய் நேரத்தில் விளக்கு ஏற்றக்கூடாது. இல்லை நம்ம வந்து இந்த பூஜையை பண்ணிகிட்ருக்கும்போது வீட்டில் உறவினர்கள் யாராவது இறந்துட்டா அப்போதும் வந்து நம்ம வந்து அந்த பூஜையை பண்ணக்கூடாது. ரீசன் என்னென்னா அது மிகப்பெரிய பாவம். நம்ம வந்து அந்த காரியமெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்மளுக்குன்னு ஒரு தேர்ட்டி ஒன் டேஸ் அந்த மாதிரி இருக்கும், அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு வந்து நம்ம பண்ணலாம். ஸ்ரீ என்ற எழுத்து மகாலட்சுமி என்று அர்த்தம். அதை கண்டிப்பாக எழுத வேணுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு மகாலட் குபேரர் கோலமோ அல்லது குபேர எண் வரைஞ்சிருக்கோமோ அதை சுற்றியும் நாலு சைடு ஸ்ரீ என்ற எழுத்து கண்டிப்பாக எழுத வேணுங்க. மகாலட்சுமியை சார்ந்த எந்த ஸ்லோகம் வேணாலும் சொல்லலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி ஸ்லோகம்லாம் தெரியாது, ஆனால் எனக்கு குபேர பூஜை செய்யணும், நான் சாமியை எப்படி வழிபடுறது அப்படின்னு நமக்கு தோன்றப்ப ரொம்ப கஷ்டப்பட வேணாங்க. ஓம் லக்ஷ்மி குபேராய நமக அப்படின்னு நூற்றி எட்டு தடவை நம்ம வந்து லைக் குபேர பூஜையில் சொன்னால் போதுங்க. நம்ம வந்து பால் பாயாசம், கேசரி, சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் வந்து நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லைங்க எனக்கு அதெல்லாம் செய்யறதுக்கு கஷ்டம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு சாக்லேட் கூட குபேரரை நினச்சி வழிபடலாங்க.
நாம் வந்து வாரம் வாரம் இந்த குபேர பூஜையை பண்ண முடியலன்னா கூட மாதம் மாதம் கூட பண்ணலாம். மாதம் மாதம் எப்படி பண்ணுறதுனா, பௌர்ணமி நாள் அன்னைக்கு பண்ணணும். ஒம்பது மாதம் ஒம்பது சுமங்கலியை வீட்டுக்கு அழைச்சி வெற்றிலை பாக்கு வச்சு கொடுக்கலாம். மங்களகரமான பொருட்கள் எது வேண்டாலும் சுமங்கலியை வீட்டுக்கு வர வச்சு கொடுக்கலாம். பூஜை பண்ண அஞ்சு ரூபாய் நாணயங்களை வீட்டில் பணம் வைக்கும் இடத்தில் வைக்கணும். சிவ வழிபாடு ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு வந்து சிவனை வணங்கிட்டு விநாயகரை வணங்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம இந்த குபேர பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து நம்ம வியாழக்கிழமை வியாழக்கிழமை பண்ணால் ரொம்ப நல்லதுங்க. வியாழக்கிழமை அன்று இந்த மாதிரி ஒரு பரிகாரம் கூட நம்ம பண்ணலாம். வியாழக்கிழமை அன்று ஒரு பித்தளை தட்டில் முழுவதுமாக மருதாணி இலையை பரப்பிக்கொண்டு அதன் மேலே கொஞ்சம் அஞ்சு ரூபாய் சில்லற காசுகளை போடணுங்க. பிறகு சில்லற காயின்கள் மீது இரண்டு அகல் விளக்கை வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாரை மனதார நினைத்து வணங்குங்க. கண்டிப்பாக உங்கள் கஷ்டம் கரைந்து செல்வ செழிப்புடன் இருப்பீங்க. லட்சுமியை குபேரன் வணங்கி நலன் பெற்ற நாளே லட்சுமி குபேர பூஜையாக வழிபடுகிறோம். கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் இருந்தாலும் நம்மளுடைய கடன் கரைந்து போகுங்க இந்த பூஜை பண்ணுறதுனால. இன்னொரு பரிகாரம் என்னென்னா, ஒரு வெள்ளி டம்ளரில் அஞ்சு ரூபாய் காயின், ஐந்து வெண்பூக்கள், வேப்ப இலை இதெல்லாம் போட்டு வடக்கு நோக்கி உள்ள குபேர மூலையில் வைத்து நம்ம வழிபட்டால் வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம இதை செய்யணுங்க. செல்வ செழிப்பு நம்ம வீடு தேடி வருங்க. ஹாப்பி தீபாவளிங்க. வருகின்ற திங்கட்கிழமை கண்டிப்பாக குபேர நேரமான அஞ்சரை டு எட்டு, அப்படி இல்லைன்னா morning four to six ஓ கிளாக்குள்ளே நீங்கள் குபேர பூஜையை பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்களும் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள். கண்டிப்பாக கஷ்டத்தில் இருக்க எல்லாரும் இந்த பூஜையை பண்ணி நலன் பெறணும். நானும் வந்து ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்பினது கிடையாதுங்க. ரொம்ப கஷ்டம் அதிகமானதுனால, மன உளைச்சல் அதிகமானதுனால கடைசியில் கடவுளை நம்பி நான் கடவுள்கிட்ட நம்பிக்கையோடு கேட்டேன். என்னுடைய மனக்குறைகள் குறைஞ்சி பண கஷ்டம் நீங்கி ஒரு பரவாயில்லங்கிற அளவுக்கு நான் இருக்கேன். நானும் வந்து அனிதா குப்புசாமி போட்ட அந்த குபேர பூஜை வீடியோ பார்த்து தாங்க பண்ணேன். எனக்கு வந்து உண்மையாக சொல்கிறேன், இது வீடியோக்காக சொல்ல, எனக்கும் நானும் நம்பலை இப்படியெல்லாம் நடக்குமான்னு ஒரு இதோடு தான் இருந்தேன். ஆனால் அவ்வளோ கஷ்டத்தில் இருந்தப்ப நான் வந்து பண்ணேன், குபேர பூஜை பண்ணேன். நானும் ஒரு ஒர்க்கிங் உமன் தான், ரெண்டு பேபி இருக்குது. அவங்களையும் வச்சுக்கிட்டு தேர்ட்டி நைன் டேஸ் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்தி விளக்கு வச்சுட்டு அஞ்சு வாரம் குபேர பூஜை செஞ்சுருக்கேன். எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நான் செஞ்சுருக்கேன். அது எனக்கு கடவுள் கொடுத்த பாக்கியமாக நான் நினைக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொன்னேன், என் ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்து பண்ணுறாங்க. அவங்களுமே சொல்லியிருக்காங்க, ஓரளவு நான் வந்து மன உளைச்சலோடு இருந்தேன், வீட்டில் நிறையா கஷ்டம் இருந்துச்சு, சண்டை இருந்துச்சு. இப்போ இந்த மாதிரி நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை பண்ணுறதுனால எனக்கு பாசிட்டிவ் வைப் அதிகமாக இருக்குது, நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு அவங்க மனசார ஒத்துக்கிட்ட விஷயம்.